வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசியின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய வெற்றிகளை அடைஞ்சிருவோம்னு சொல்லலாம். சில ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் சில ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்கள் ரொம்பவுமே சிறப்பாக அமையும், எந்த விஷயம் கொஞ்சம் சற்று கஷ்டமாக அமையுங்கிறத பற்றி தான் இந்த முழு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பப்போவே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். kadagam கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு நிறையாகவே இருக்குன்னு சொல்லலாம். இவங்க ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் சரி, இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா படிப்படியாக உயரக்கூடிய அமைப்புங்கிறது கண்டிப்பாகவே உண்டு. பேச்சு திறமையும் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. ஆனால் பொறுமையுடன் பேசுகிற அமைப்பு இவங்களுக்கு மட்டும்தான் இருக்குன்னு கூட சொல்லிடலாம். மற்றவங்களுக்கு எப்படி பேசுனா எப்படி புரியுங்கிற மாதிரி, மற்றவங்களுக்கு பக்குவமாக புரிய வைக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்களோட பேச்சில் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஆழ்ந்த கருத்து உள்ள பேச்சுக்கள் இவங்களுக்கு பேசுறதுக்கும் அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபடுறதுக்கும் அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே அம்மா பிரியராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. அம்மா மேலே ரொம்பவுமே பாசமுள்ள நபர்களாகவே இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட வாழ்க்கை அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே இருக்கும் இடத்துல இருக்கிறத விட, அதாவது இவங்க பிறந்த இடத்த விட மற்றொரு இடத்துக்கு போய் பேரும் புகழும் அடையிற மாதிரி தான் இவங்க வாழ்க்கை அமைப்பு கண்டிப்பாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த கடகராசிக்காரங்களுக்கு உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் இவங்க வாழ்க்கை முழுவதுமே நான் சொல்கிறேன், உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாச்சும் சின்ன சின்ன பிரச்சனைகள் கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். அதாவது பெரியதளவில் இவங்களுக்கு எதுவுமே பெரிய பிரச்சனைகளாக இருக்காது. ஏதாச்சும் சின்ன சின்ன வயிற்று பிரச்சனை, தலைவலி பிரச்சனை, இது போன்ற ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் இவங்க வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு இருக்கும். இவங்களுக்கு புத்தி கூர்மையும் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். எப்பவுமே பேச்சு திறன் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகளுக்கு ஞாபக சக்தி அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே அதிகம்னு கூட சொல்லிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட நண்பர்களுக்காக நிறைய விஷயங்களை இவங்க இறங்கி போய் செய்வாங்கன்னு சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவங்களை நம்புறவங்க கிட்ட இவங்க நிறைய நல்ல பேர் கண்டிப்பாக எடுத்து வச்சுருப்பாங்க. அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய விஷயங்களை விட்டு கொடுக்குற மாதிரி நிறைய விஷயங்கள் கண்டிப்பாக செய்வாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே மற்றவங்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவங்கன்னு சொல்லலாம். இதனாலேயே பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில் சில நேரங்களை மற்றவங்க கிட்ட ஏமாந்து நிற்கிறக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. நீங்கள் சம்பாதிக்கும், அதாவது உங்களோட பொருளாதாரம் சார்ந்த நிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை தாண்டியும் உங்களோட வருங்காலத்துக்காக அமைக்கிற அமைப்பு நிறையாவே இருக்கும்னு சொல்லலாம். அதாவது உங்களுக்கும் உங்களோட மகன்களுக்கும் இல்லைன்னா உங்களோட பேரன்கள் இது போன்ற தலைமுறை தலைமுறையாக இருக்கிற மாதிரி உங்களோட பொருளாதார அமைப்பு நீங்கள் சேமித்து வச்சுருப்பீங்கன்னு கூட சொல்லிடலாம். இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் ஈடுபாடு கொண்டவங்களாக இருக்கிறக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த இயல் இசை நாடகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க எப்போவுமே கடன் கொடுக்கறது அப்படி இல்லைன்னா கடன் வாங்குற போன்ற அமைப்பை வந்து தவிர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லதுன்னு சொல்லலாம். நீங்கள் வாங்கினாலும் அதை திருப்பி செலுத்துறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடினமாக இருக்கும். நீங்கள் யாராச்சுக்கு பணம் கொடுத்தீங்கன்னா கூட அது திரும்பி வாங்குறதும் ரொம்பவுமே கஷ்டமாக உங்கள் வாழ்க்கையில் அமைஞ்சிரும். அதனால இது சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் யாராச்சும் இடையூறு செய்கிற மாதிரி இருந்தால், உங்களோட சுய விஷயங்களை யாராச்சும் இடையூறு செய்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அவங்கள பழிவாங்கும் குணமும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க ரொம்பவுமே பொறுமைசாலியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மற்றவங்களுக்கு டீச் பண்ணுறதுல நீங்கள் ரொம்பவுமே சிறந்தவராக இருக்கிறக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே கொடுக்குற விஷயத்தில் லாபம் பார்க்காம கொடுக்கக்கூடிய எண்ணம் படைச்சவங்கன்னு கூட சொல்லிடலாம். அதாவது எப்பவுமே தான் செய்யும் வேலைக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு நல்லா பார்க்காம மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதாக இருக்கட்டும், மற்றவங்களுக்கு ஏதாச்சும் பொருள் கொடுத்து உதவுறதாக இருக்கட்டும், உண்மையாக மற்றவங்களுக்கு கொடுத்தும் உதவக்கூடிய எண்ணம் அதிகமாக படைத்த குணம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா உயர் போஸ்டில் இருக்கிறவங்க, உயர் அதிகாரிகள் கட்ட அப்படின்னு இல்லைன்னா இவங்களோட வாழ்க்கையில் பாப்புலராக இருக்கிற ஆள்களுக்கிட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா நண்பர்களாக இருக்கணுங்கிற எண்ணம் அதிகமாக கொண்டவங்களாக இவங்க இருக்கிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எப்போவுமே சில விஷயங்களை கால்குலேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். அதாவது எப்பவுமே ஏதாச்சும் ஒரு விஷயத்த சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் பிளான் பண்ணி செய்யக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க பேச்சு திறமை அதிகமாக கொண்டவங்களாக இருப்பாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த நகைச்சுவை பேச்சு, நகைச்சுவை கலந்த மாதிரி பேசுகிற குணம் அதிகமாக கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இடம் பொருள் பார்த்து தான் இவங்களோட பேச்சு திறமையை யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். எல்லா இடத்துலையும் எல்லா விதமாக பேசிக்கிட்டெல்லாம் இருக்க மாட்டாங்க. எந்த இடத்துல எப்படி பேசணுங்கிற தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த இடத்துல அதுக்கேற்ற மாதிரி பேசிட்டு வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் கௌரவம் சார்ந்த விஷயங்கள் நிறையாவே பிடிக்கும்னு சொல்லலாம். அதுக்காக ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க எப்பவுமே கொடுத்துக்கிட்டே வருவாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்பவுமே கௌரவம் முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களோட அம்மானால் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நிறைய லாபங்களை பெறுற மாதிரி இவங்க வாழ்க்கை அமைப்புங்கிறது இவங்களுக்கும் இவங்களோட அம்மாவுக்கும் எப்பவுமே ஒரு நல்ல பாசம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அவங்கனால இவங்களுக்கு நிறைய நன்மைகள் கண்டிப்பாக நடைபெறும்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கை அமைப்பில் நிறைய விஷயங்கள் உங்களோட முயற்சினால் நடக்கிற மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் உங்களோட முயற்சிக்கு ஏற்ற மாதிரி தான் அமையும்னு சொல்லலாம். சில விஷயங்கள்ல பார்த்திங்கன்னா நீங்கள் முயற்சி எடுக்கும்போது தான் உங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரும்னு கூட சொல்லிடலாம். நீங்கள் முயற்சியை கைவிடும் போதும் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு கஷ்டங்கள் தானாகவே தேடி வந்து அமையும். அதனால உங்கள் வாழ்க்கை அமைப்பை பார்த்திங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் நிறையாகவே இருக்கும். அதனால எல்லா நேரத்துலையும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. அப்போ தான் உங்களோட வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கையாக அமையறதுக்கு நிறையா வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா கடகராசிக்காரங்களோட அப்பா பார்த்திங்கன்னா எப்பவுமே சுகவாசியாக இருக்க விரும்புவாருன்னு சொல்லலாம். குடும்பத்தில் அதிக பாசம் உள்ளவங்களாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. எப்பவுமே பார்த்திங்கன்னா நகைச்சுவையாக பேசும் குணம் படைத்தவங்களாக அவங்க இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருக்கிறக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். உங்களோட வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா உங்கள் அப்பா சார்ந்த விஷயங்களை ஏதாச்சும் நீங்கள் ஈடுபட்டுக்கிட்டே வருவீங்கன்னு சொல்லலாம். எக்ஸாம்பிளுக்காக அவர் செய்யும் தொழிலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்ற மாதிரி நிறைய அமைப்பு கண்டிப்பாக நிறைய கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட அம்மா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களோட அம்மானால் உங்களுக்கு நிறைய லாபங்கள் தான் கண்டிப்பாகவே கிடைக்கும்னு சொல்லலாம். அவங்க உங்கள் மேலே நிறையாவுமே பாசம் வச்சுருப்பாங்க. நீங்களும் அதுக்கேற்ற நிறைய பாசங்களை உங்களோட அம்மா மேலே கண்டிப்பாக வச்சுருப்பீங்க. ஆனால் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா உங்களோட அம்மானாலேயே உங்களுக்கு சிறிய சிறிய பிரச்சனைகள் ஏற்படுறக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரியதளவில் எதுவுமே பாதிக்காது. ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்கள் அம்மானால உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வரும்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாழ்க்கை துணை அமைப்பு பார்த்திங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக அமையிருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அவங்க பார்த்திங்கன்னா எப்போவுமே கோபக்காரராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். எல்லா விஷயத்துலேயும் கோபம் அடிக்கடி கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க எந்த ஒரு வேலையை எடுத்து செஞ்சாலும் அது ஸ்பீடாக செய்யணும். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் கூட அதே மாதிரி தான் எப்போவுமே ஸ்பீடாக எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இவங்க வாழ்க்கை துணை அமைப்பு எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கடகராசிக்காரங்க வாழ்க்கை துணை பார்த்திங்கன்னா எப்போவுமே எந்த ஒரு வேலையுமே ஸ்பீடாக செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா உங்களை வேலை வாங்குகிற அமைப்பு கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேலை செய்யும் நேரத்தில் உங்களை கூப்பிட்டு அவங்களோட வேலையை உங்களை செய்ய வைக்கிற மாதிரி இது பார்த்திங்கன்னா தொழிலில் கூட அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா எப்போவுமே தொழில் சார்ந்த விஷயங்களை அதிக எண்ணம் படைச்சவங்களாக இவங்க வாழ்க்கை துணை இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட குழந்தைகள் பார்த்திங்கன்னா உங்கள் மேலே ரொம்பவுமே அன்பு வச்சுருப்பாங்கன்னு சொல்லலாம். நீங்களும் பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் குழந்தைகள் மேலே ரொம்பவுமே அன்பு வைக்கக்கூடிய நபர்களாகவே இருப்பீங்கன்னு சொல்லலாம். அவங்களோட தொழிலுக்காக நிறைய விஷயங்கள் நீங்கள் செய்யக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய விஷயங்களே பார்த்திங்கன்னா அவங்க செய்யும் விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக ஈடுபடுற மாதிரி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை அவங்களோட வாழ்க்கை அமைப்பு இருக்கிற மாதிரி கண்டிப்பாகவே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் சில விஷயங்களை பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எப்போவுமே ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கிறக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இதனாலேயே பார்த்திங்கன்னா அவங்க டென்ஷன் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக உங்கள் குழந்தைகள் கண்டிப்பாகவே இருப்பாங்க. சில நேரமெல்லாம் பார்த்திங்கன்னா டென்ஷன் உச்சிக்கே போயிடுவாங்க. ரொம்பவுமே விரக்தியின் உச்சிக்கு போகிற மாதிரி அவங்க வாழ்க்கை அமைப்பு இருக்கும். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்க மாதிரி அவங்க வாழ்க்கை அமைப்பு இருக்கும். சில நேரங்களெல்லாம் பார்த்திங்கன்னா கடகராசிக்காரங்க குழந்தைகள் பார்த்திங்கன்னா மன அழுத்தத்துக்கு ஆன மாதிரி சில விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக நடைபெறும்னு சொல்லலாம். அவங்களும் பார்த்திங்கன்னா எப்போவுமே படிப்படியாக முன்னேறக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் உண்டுன்னு சொல்லலாம். புதிய புதிய முயற்சிகள் எடுத்து இவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக அவங்க ஜெயிச்சிருவாங்க. அவங்களுக்கு சிறப்பாக சொத்துக்கள் அமைப்புங்கிறது கண்டிப்பாகவே வேண்டு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் தேவையான பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் நீங்களே அமைச்சு கண்டிப்பாக வச்சிருப்பீங்க. இது அவங்களுக்கு பெரிய நன்மைகளாக கண்டிப்பாக மாறக்கூடும்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே உங்கள் லைஃப்பில் அப்படியே நடந்துடாது. உங்களோட சுயஜாதக அடிப்படை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் சொன்ன விஷயங்கள் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 100% நடக்கும். ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.